Welcome to Salem's Kitchen. Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். கடையில் வாங்கி போடுற மசாலா எதுவும் போடாமல் வீட்டிலே எல்லாமே வறுத்து அரைச்சி தான் போட போகிறோம். வாங்க என்னென்ன அதுக்கு தேவைன்னு பார்த்துடலாம். தனியா 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் 6 எடுத்து வச்சுருக்கேன். இது காரமாக இருக்குன்னு 6 எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை 2 கொத்து, பட்டை, லவங்கம், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கோங்க 1 ஸ்பூன், கசகசா 1/2 ஸ்பூன், அரிசி எடுத்து வச்சுருக்கேன் அரிசி 1.5 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் மிளகு, சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன். எண்ணெய் வந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. வாங்க இதெல்லாம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் வாணல் வச்சு சூடேற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சூடேறிடுச்சுங்க. இதில் நம்ம தனியாவை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலர் மாறட்டும். அது வறுபட வறுபட நல்லா வாசனை வரும். அப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் வரமிளகாய் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து ஏன் சேர்த்துருக்கேன்னா அது தோலோடு சேர்த்துறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கருப்பு உளுந்து சேர்த்திக்கோங்க. அடுத்தது சீரகமும் மிளகும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரிய விடுங்க. உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் அது பொரியும் போது. இது நான் 1 கிலோவுக்கு எடுத்திருக்கேன் இன்னைக்கு. இதில் இன்றைக்கே நான் அரைச்சி வைக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குவேன். நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக விட்டு நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஆகிற மாதிரி கூட வறுத்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வறுத்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லையா மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கெடாது, நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. அரிசி நல்லா பொரிஞ்சிருக்குது, வித்தியாசம் தெரியும். இதில் நம்ம இப்போ சோம்பு ஆட் பண்ணிக்கலாம்.
சோம்பு, கசகசா. நிறைய வீட்டில் கசகசா யூஸ் பண்ணுறதே விட்டுருப்பாங்க. அது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க, மட்டனுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க மெயினாக, ஏன்னா சிக்கன் ரொம்ப சூடு. அதுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா குளிர்ச்சியை கொடுக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைச்சிக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நெகு நெகுன்னு இருக்குது. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேங்க. நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணுறதுனா தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க. அப்போ தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இதை நான் இன்றைக்கே யூஸ் பண்ணுறதுனால இதை நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.